இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் Rajinikanth, நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், சுருதிஹாசன், சத்யராஜ் போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தோட 7 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 4 கோடி 25 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 111 கோடியே 90 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 45 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 22 கோடியே 75 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடியே 75 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 56 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடியும், மொத்தம் 7 நாள் 37 கோடியே 85 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடியே 50 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 35 கோடியே 75 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 8 கோடியே 95 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 264 கோடியே 75 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 2 கோடி 80 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 165 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் ஏழாவது நாள் மட்டும் 11 கோடி 75 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 429 கோடியே 75 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் war 2. இந்த திரைப்படத்தோட 7 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 25 லட்ச ரூபாயும், மொத்த 7 நாள் 5 கோடியே 34 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 5 லட்ச ரூபாயும், மொத்த 7 நாள் 1 கோடியே 86 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் war 2 திரைப்படம் ஏழாவது நாள் மட்டும் 1 கோடியே 30 லட்ச ரூபாயும், மொத்தம் 7 நாள் 61 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 45 லட்ச ரூபாயும், மொத்த 7 நாள் 16 கோடியே 40 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா war 2 திரைப்படம் ஏழாவது நாள் மட்டும் 4 கோடியே 85 லட்ச ரூபாயும், மொத்த 7 நாள் 153 கோடியே 10 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 6 கோடியே 90 லட்ச ரூபாயும், மொத்த 7 நாள் 238 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடியும், மொத்த 7 நாள் 68 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா war 2 திரைப்படம் ஏழாவது நாள் மட்டும் 7 கோடி 90 லட்ச ரூபாயும், மொத்த 7 நாள் 306 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.